ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை பிரியாணி செய்வோமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். புதினா இலை, இஞ்சி, பூண்டு, மல்லி இலை இந்த நாளையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து என்னென்னா பட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் சோம்பு, சோம்புனா பெருஞ்சீரகம், சோம்பு, வெங்காயம், மிளகாய், அதுக்கப்புறம் இன்னொன்று ஏதோ சேர்த்துனே, ஆ ஏ ஏலக்காய் இல்லை, கிராம்பு, இது இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, ஏலக்காய், அதுக்கப்பிறகு கிராம்பு, ஆமாம், இது மூணையும் போட போகிறோம். இது மூணையும் போட்டாச்சா? இனி நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். தனித்தனியாக அரைச்சி வச்ச ரெண்டு விழுதையும் நம்ம சேர்க்க போகிறோம்.
ம். மோட்டரை போட்டு தண்ணி சுத்தமாக இல்லை டேங்கில்.
சரியா? தக்காளியும் பச்சை மிளகாவும் போடணும். ஐயோ, கேமரா ப்ளராக இருக்குது. ஆ, இப்போ இது கூட மஞ்சள் பொடி, அப்புறம் வத்தல் பொடி, உப்பு ரெண்டா. ம்,
தேவைன்னா போட்டு.
காரமாயிடக்கூடாது, அப்புறம் யாரும் சாப்பிட மாட்டா. வத்தல் பொடி, அப்புறம் உப்பு உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் கொஞ்சம் தயிர் ஊற்றணும். அடுத்தது கொஞ்சம் கூட பிச்சிருக்கலாமோ? போதும். என்ன நம்மளுக்கு தேவையான முட்டை ஊற்றிக்க வேண்டியதான். நாங்கள் வந்து முட்டை எது எவ்வளோ ஊற்றுறோன்னு நீங்கள் பார்க்கண்டாம், நாங்கள் கொஞ்சம் அதிகமாக முட்டை ஊற்றுவோம். ஏன்னா இது முட்டை பிரியாணி, ஸோ முட்டை இருக்கணும். சிக்கன் பிரியாணினா சிக்கன் இருக்கணும். என்னமோ நம்ம தேவையான அளவு தண்ணி. ஒரு கப்பு அரிசிக்கு நான் ரெண்டு கப்பு தண்ணி தான் யூஸ் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் உதிரியாக வரும். அதனால் நான் ரெண்டு கப்பு தண்ணி, நாலு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு அரிசி எடுத்துக்க, அப்போ நாலு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். என்ன பாருங்கள், நான் நாலு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இனி மூடி வச்சு கொஞ்சம் மூடி அது வந்து கொதிக்கட்டு நல்லா. இப்போ அது நல்லா கொதிச்சுட்டு இனி நம்ம நம்ம வந்து என்ன போடலாம், நம்ம ரைஸை போட்டுக்கலாம். ரைஸ்னால் அரிசி போட்டுக்கலாம். என்னம்மா அரிசி போட்டாச்சு. நல்லா கிண்டிட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மூடி வச்சுக்கலாம். என்ன விசில் வந்துட்டு இனிமேல் நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு இன்னும் விசில் போட்டுக்கலாம்னா. ம் சூப்பரான முட்டை பிரியாணி ரெடி ஆகிட்டுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேவா? எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். Bye friends.